மனிதனுக்கு மரணம் இல்லாத வாழ்வு கிடைத்தால் என்ன நடக்கும் தெரியுமா? பிறப்பைப் போலவே இறப்பும் இயற்கையானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இறப்பை சாதாரணமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அனைவரிடமும் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக கிடையாது. அதேபோல் மரணத்தை நினைத்து பயப்படாதவர்களே இருக்க முடியாது. இளைஞர்கள் முதல் வயதானவர்கள் அனைவருக்கும் நம்முடைய மரணம் எப்படி இருக்குமோ, நாம் இறந்து விடுவோமோ என்ற மரண பயம் இருக்கும். அனைத்து உயிர்களுக்கும் மரணம் எதற்காக ஏற்படுகிறது? ஒருவேளை நாம் ஆசைப்படுவது போல் சித்தர்கள் ரிஷிகளைப் போல் நமக்கும் மரணம் இல்லாத வாழ்க்கை கிடைத்தால் என்ன நடக்கும்? மரணம் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். மரண பயம் இருப்பவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய பதிவு இது. எதை பார்த்து பயப்படுகிறோமோ இல்லையோ, ஆனால் மரணத்தை கண்டும் நினைத்தும் பயப்படாதவர்கள் இருக்கவே முடியாது. ஆனால் பிறப்பு இறப்பு இரண்டுமே படைப்பின் விதிகள். பிரபஞ்சம் தன்னை சமன் செய்து கொள்வதற்காக மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு உயிர் தாயின் கருவில் உருவாகும் போதே அதன் மரணத்தின் தேதியும் உறுதியாக்கப்படுகிறது என சொல்வார்கள். சரி, அனைவரையும் அஞ்ச வைக்கும் மரணம் மனிதனுக்கு ஏற்படாமல் இருந்தால் உலகில் என்ன நடக்கும்? இந்த கதையை பார்க்கலாம் வாருங்கள். ஒரு அரசன் தன்னுடைய நாட்டின் எல்லையில் உள்ள மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை காணச் சென்றார். முனிவரை வணங்கிய அரசன், சுவாமி, மரணமில்லாத வாழ்வை அளிக்கும் மூலிகை அல்லது மருந்து எது, அது எங்கு இருக்கிறது என எனக்கு சொல்லுங்கள் என கேட்டார். அதற்கு அந்த முனிவரும், அரசே, உனக்கு எதிரில் இருக்கும் இரண்டு மலைகளை கடந்து சென்றால் அங்கு ஒரு குளம் இருக்கும். அதில் உள்ள தண்ணீரை குடித்தால் உனக்கு மரணமில்லாத வாழ்வு கிடைக்கும் என்றார். உடனே மகிழ்ச்சி அடைந்த அரசன் முனிவருக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டார். முனிவர் சொன்னபடியே இரண்டு மலைகளை கடந்து சென்று அங்கிருந்து குளத்தை கண்டான். அரசன் அந்த நீரை குடிக்கச் சென்ற போது தூரத்தில் யாரோ வலியுடன் இருக்கும் முனங்கல் சத்தம் கேட்டது. சத்தம் வந்த இடத்திற்கு சென்று பார்த்த அரசன் அங்கு ஒரு மனிதர் உடல் பலவீனமாகவும் வலியுடன் படுத்திருப்பதையும் பார்த்தார். அருகில் சென்று அவன் யார், என்ன நடந்தது என விசாரித்தார். அதற்கு அந்த மனிதர், நான் இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை குடித்து மரணமில்லாத வாழ்வை பெற்றேன். எனக்கு நூறு வயது ஆன பிறகும் என்னை விட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டான் என் மகன். நான் கடந்த ஐம்பது வருடங்களாக இங்குதான் இருக்கிறேன். என் மகன் இறந்து விட்டான். என்னுடைய பேரப்பிள்ளைகளும் வயதாகிவிட்டது. என்ன செய்வது என தெரியாமல் நான் சாப்பாடு, தண்ணீர் என அனைத்தையும் நிறுத்திவிட்டேன். ஆனாலும் இன்னும் என் உயிருடன் இருக்கிறேன் என்றார். இதை கேட்ட அரசன் யோசிக்க துவங்கினான். உண்மைதான், வயது முதிர்வுடன் மரணமில்லாத வாழ்வை பெறுவதில் என்ன பயன்? நான் இளமையுடன் மரணமில்லாத வாழ்க்கையை பெற்றால் என்ன என நினைத்து முனிவரிடமே திரும்பிச் சென்றான். தனக்கு இளமையும் அதோடு மரணமும் இல்லாத வாழ்க்கை வேண்டும், அதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த முனிவர், அந்த குளத்தை கடந்து சென்றால் இன்னொரு மலை இருக்கும். அதை கடந்து சென்றால் பழுத்த பழங்கள் நிறைந்த மரம் ஒன்று இருக்கும்.
அதிலிருந்து ஒரு பழத்தை பறித்து சாப்பிட்டால் இளமையும் மரணமில்லாத வாழ்வும் கிடைக்கும் என்றார். அரசனும் முனிவருக்கு நன்றி சொன்னபடி அந்த குளத்தை கடந்து மலையை கடந்து சென்றார். அந்த மரத்தில் இருக்கும் பழத்தை பறித்து சாப்பிட போன போது யாரோ சிலர் சத்தமாக சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பதை கேட்டார் அரசர். இவ்வளவு தூரத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த இடத்தில் யார் சத்தம் போடுவது என தெரிந்து கொள்ள சத்தம் வந்த இடத்திற்கு சென்றார். அங்கு நான்கு இளைஞர்கள் சத்தமாக வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று விவரம் கேட்டார் அரசர். அந்த நான்கு பேரில் ஒருவர் சொன்னார், எனக்கு இருநூத்தி ஐம்பது வயது ஆகிறது, இவருக்கு முன்னூறு ஆகிறது. இவர் எனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பிரித்து தர மறுக்கிறார் என்றார். அந்த இரண்டாவது நபரிடம் கேட்பதற்கு, என்னுடைய அப்பாவிற்கு முன்னூத்தி ஐம்பது வயதாகிறது, அவர் இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவர் எனக்கு சொத்துக்களை பிரித்து தராத போது நான் எப்படி என்னுடைய மகன்களுக்கு சொத்துக்களை பிரித்து தர முடியும் என கேட்டார். அந்த நபரும் தன்னுடைய தந்தைக்கு நானூறு வயதாகிறது, அவர் தனக்கு சொத்துக்கள் தரவில்லை என்றார். இப்படியே இந்த சண்டை முடிவில்லாமல் போய்கொண்டே இருந்ததால் கிராம மக்கள் அனைவரும் தங்களை ஊரை விட்டு வெளியேற்றி விட்டதாக நான்கு இளைஞர்களும் தெரிவித்தனர். இந்த இளைஞர்களிடம் பேசியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசர் மீண்டும் முனிவரிடம் திரும்பி மரணம் எவ்வளவு முக்கியமானது என தனக்கு உணர்த்தியதற்கு நன்றி தெரிவித்தார். அதை கேட்ட முனிவர், மரணம் இருப்பதால் தான் இந்த உலகில் இன்னும் அன்பு இருக்கிறது. மரணத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பதில் வாழுகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உலகம் மாறும் என்றார். அதோடு குளிக்கும் போதும் இறைவனின் நாமத்தை சொன்னால் அது புனித நீராக மாறும். சாப்பிடும் போது இறைவனின் நாமத்தை உச்சரித்தால் அது புனிதமாகும். நடக்கும் போது இறைவனின் நாமத்தை ஜெபித்தால் அது புனித பயணமாகும். சமைக்கும் போது இறை நாமத்தை சொன்னால் அந்த உணவு பிரசாதமாகும். தூங்குவதற்கு முன் இறை நாமத்தை சொன்னால் தியானம் போன்ற அமைதியான தூக்கம் கிடைக்கும். வேலை செய்யும் போது இறை நாமத்தை உச்சரித்தால் அது பக்தியாகும். வீட்டில் இறை நாமத்தை சொன்னால் அது கோவிலாகும். இறைவனிடம் மனத்தை செலுத்துவதே மரண பயத்தை வெல்ல சிறந்த வழி என்றார். இந்த வீடியோவை முழுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த ஆன்மீக தகவலை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.